வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து சீலிங் ஃபேனுக்கு வந்து எப்படி பேரிங் மாற்றுறோம் அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எப்படி பொறுமையாக கட்டுறதுன்னு, அதாவது இந்த ஸ்க்ரூ டிரைவனுடைய மைனஸ் பக்கம் இருக்குல்ல, பட்டா இருக்குல்ல, அந்த பக்கத்தை வச்சு ஒவ்வொரு இடத்துலையும் வச்சு லைட்டாக அப்படி திருப்பி திருப்பினா போதும், அது அப்படியே தூக்கிக்கும். ஆ இப்படி கழட்டிட்டா உள்ளே அந்த நேராக காயிலெலாம் தெரியாது, அதனால் பயப்படாத வச்சு கழட்டலாம். ஓகே, அவ்வளோதாங்க. எப்போவுமே அடிமுடி ஈஸியாக கழட்டிட்டு வந்துடும். அடிமுடி ஈஸியாக கழட்டிச்சா இப்போ மேமுடியை கழட்டுறது கொஞ்சம் தட்டி தான் கழட்ட வேண்டிய வரும். எப்போவுமே அந்த மேமுடி வந்து அந்த சாஃப்ட்டோட நல்லாவே டைட்டாக இருக்கும், அந்த பேரிங்கும் சாஃப்ட்டும். இப்போ நம்ம எப்படி கழட்ட போகிறோம்னா, ஒரு எட்ஜ் அந்த பக்கம் வச்சுக்கிட்டோமா கட்டையில், இன்னொரு எட்ஜை வந்து கைப்பிடியில் வச்சுக்கிட்டோமா, இந்த விரலால் காயில் விழுந்துடாமல் தேங்கி பிடிச்சிக்கிட்டேன் கீழே. இப்போ இப்படி வச்சு தட்டணும். தட்டும்போது கொஞ்சம் பார்த்து தான் தட்டணும், கொஞ்சம் பொறுமையாகவே தட்டி தட்டி கழட்டுங்க. ஏன்னா அந்த காயில் வந்து இந்த டைமில் தான் டேமேஜ் ஆகும். இப்படி வச்சு தட்டிட்டு என்ன காயில் டேமேஜ் ஆகும்னா, அந்த காயிலில் இன்சுலேட்டிங் பேப்பர் வச்சுருப்பாங்க. அந்த பேப்பர் வந்து பாடி ஷார்ட்டாக, அது பேப்பர் கொட்டிடுச்சுன்னா பாடி ஷார்ட் ஆக பார்க்கும். இப்போ காயில் பாடி ஷார்ட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து எப்படி சரி பண்ணலான்னு அது இன்னொரு வீடியோவில் போடுறேன். இருந்தாலும் தட்டும்போது பொறுமையாக தட்டிட்டு இப்படி எடுத்துக்கணும். அந்த சாஃப்ட்டுக்குள்ளே அந்த ஒயரை வந்து உள்ளே இழுத்துட்டு அப்புறம் தான் இதை கழட்ட முடியும். ஓகே, இப்போ காயிலை கழட்டியாச்சு. இந்த அந்த மாதிரி இந்த இந்த பேப்பர் தான் அது. இந்த இன்சுலேட்டிங்க்காக அந்த பேப்பர் வச்சுருக்காங்களா, அந்த ஸ்லீவ் என்ன ஆகும்னா காஞ்சி போயிருக்கும் அந்த ஹீட்டில். அதுக்கப்புறம் கொட்டிடும். நம்ம தட்டும் போது என்ன ஆகும், கொட்டிடும். கொட்டிச்சுன்னா அந்த காயிலில் காயிலும் ஏற்கனவே இன்சுலேட்டிங் தான் பண்ணியிருப்பாங்க, இருந்தாலும் அது வந்து பாடி ஷார்ட் ஆகும் ஒரு சில டைம். எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்போ இந்த எந்த பேப்பர் கொட்டியிருக்கோ அந்த காயிலை மட்டும் இப்படி விரலால் நகர்த்திட்டு அதில் வந்து வார்னிஷ் ஊற்றிட்டா, வார்னிஷ் ஊற்றி காய வச்சிட்டோம்னா சரியாக போயிடும். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் போடுறோம். இப்படி தான் எந்த காயிலில் ஷார்ட் இருக்கோ அதை மட்டும் இப்படி அசைக்கணும். அசைக்கும் போது பாடி ஷார்ட் ரிமூவ் ஆகும். அப்படியே வச்சு வார்னிஷ் ஊற்றிடணும். ஊற்றிட்டு காய வச்சுட்டு அப்புறம் நம்ம எடுத்து மாட்டிடலாம். அதை பற்றி இன்னொரு வீடியோ அப்புறம் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இந்த பேரிங் தான் மாற்ற போகிறோம். அடிமுடிக்கு வந்து அறுபத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று இருக்கும். அதாவது ரெண்டு பேரிங் பயன்படுத்துவாங்க, ஒன்று சின்னது ஒன்று பெருசு. அடிமுடிக்கு எப்போவுமே வந்து சின்னது தான் பயன்படுத்துவாங்க, அறுபத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று. ஸோ இப்போ நான் எடுத்துருக்க புல்லர் வந்து டூ இன் ஒன் புல்லரு. அறுபத்தி ரெண்டு ஜீரோ ஒன்றையும் கழட்டும், அறுபத்தி ரெண்டு ஜீரோ ரெண்டையுமே கழட்டும். இந்த புல்லரில் இந்த கப்பை அப்படி வச்சுக்கிட்டு அடியில் இப்படி போட்டுக்கிட்டோமா. இப்போ அடியில் இருக்கிற இந்த கம்பி தாங்க ரொம்ப முக்கியமான கம்பி. இதை போட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பேரிங்கை வந்து உள்ளே போய் பிடிக்கும். இப்போ நம்ம அந்த கீழே இருக்கிற போல்ட்டை வந்து அந்த அடிமுடியை டைட் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி கிளாக் வைஸில் திருவாமல் ஆன்டி கிளாக் வைஸில் திருவுறோம். இது கொஞ்சம் டைட்டாக இருக்குது. நீங்கள் அந்த கம்பியை நல்லா லென்த்தாக வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் கையை வச்சு திருப்புனீங்கன்னா ஈஸியாக எப்போயுமே திருப்புங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ என்னால் கழட்ட முடியல, என்கிட்ட திருப்புளி தான் விட்றதால கொஞ்சம் தான் உள்ளே நுழையுதா, அதனால் நான் என்ன பண்ணுறேன், இப்போ காலால் பிடிச்சிக்கிட்டு காலால் பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பக்கமும் இப்படி திருப்பும்போது அவ்வளோதான், ரொட்டேட் ஆகுது. ஈஸியாக கழட்டிட்டு வந்துடுச்சு. எப்போவுமே வந்து புல்லர் ஒன்று வாங்கி வச்சுக்கிங்க. ஏன்னா புல்லர் வச்சு கழட்டும் போது தான் வந்து நமக்கு டைம் சேவ் ஆகுது, ஈஸியாக கழட்ட முடியுது. அவ்வளோதான், இது கழட்டியாச்சு. இது அடிமுடிங்கிறதால அறுபத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று.
எல்லா ஃபேனுக்குமே இந்த அறுபத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று மேலே அறுபத்தி ரெண்டு ஜீரோ டூ தான் பயன்படுத்துகிறாங்க. ஓகே, கழட்டியாச்சு. இப்போ அடுத்தது அறுபத்தி ரெண்டு ஜீரோ டூ, அதாவது மேலே இருக்கிறது. இது வந்து அதே புல்லரில் அடுத்த சைடை பயன்படுத்திக்கிறோம். இது டூ இன் ஒன் புல்லருங்கிறதால அடுத்த சைடு பயன்படுத்திக்கிறோம். ஓகே, இப்படி வச்ச வச்சுட்டு இந்த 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 பட்டையாக இருக்குல்ல, இந்த இரும்பை உள்ளே விட்டால் தான் அங்கே போயிட்டு மாட்டும். அதாவது கீழே அடியில் போய் அந்த பேரிங்கில் மாட்டும். அதுக்கப்புறம் இப்படி வந்து வச்சுட்டு வழக்கம் போல் திருவுறோம். திருவ முடியலன்னா காலால் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு திருவி இதையும் கழட்டிடுறோம். இந்த அடிமுடியெல்லாம் பேரிங் கழட்டும் போது எல்லா டைமுமே புல்லர் வச்சு கழட்டி விட முடியுமான்னா ஒரு சில டைம் முடியல. ஏன்னா இந்த அந்த புல்லர் வந்து கீழே போய் பேரிங்கில் மாட்டுறதுக்கு அங்கே சரியான இடம் இருக்காது. அப்போ என்ன பண்ணணும், இந்த மெழுகுவர்த்தியை வச்சு கரெக்டாக அடித்து கொஞ்சம் பேரிங்கை ஏற்றிட்டு அப்புறம் தான் புல்லர் போட்டு கழட்ட முடியுது. அது அதுவும் என் எக்ஸ்பீரியன்ஸில் நடந்தது தான். ஆனால் அது இப்போ வீடியோ காட்ட முடியல. இன்னொரு டைம் அந்த வீடியோவை காட்டுறேன். அதாவது அது மாதிரி வரும்போது பிடிச்சி காமிக்கிறேன். என்ன தான் புல்லர் வச்சுருந்தாலும் சம்டைம் அந்த மெழுகுவர்த்தியும் தேவைப்படுது அதில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில டைம் மட்டும். இது இல்லாமல் இன்னொரு புல்லரும் இருக்குது. அந்த புல்லர் வந்து இதுக்கு தேவைப்படாத போயிடுச்சு. இன்னொரு டைம் வந்து அது தேவைப்படும் போது அந்த வீடியோவும் போடுறேன். ஓகே, இதுவும் கழட்டாச்சு. அறுபத்தி ரெண்டு ஜீரோ டூ. ஓகே, இப்போ நம்ம வந்து பேரிங்கை வந்து இனிமேல் வச்சு அதில் மாட்டணும்ல, அப்போ எப்படி சேஃபாக மாட்டணும்? அப்படியே வச்சு எல்லாம் சுற்றி அதில் போட்டு டக்கு டக்குன்னு தட்டுவாங்க. அது மாதிரிலாம் தட்டக்கூடாது. தட்டினோம்னா புது பேரிங்கே உள்ளே இருக்கிற அந்த பால் ரஸ்ன்னு சொல்லுவோம்ல, பால் பியர்ஸ், அது வந்து எப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆகும் அப்படியே வச்சு சுற்றி அதில் போட்டு தட்டினோம்னா. ஏன்னா அந்த பேரிங்கில் ரெண்டு ரிங்கு இருக்கும். அந்த ரெண்டு ரிங்குக்கு இடையில தான் அந்த பால் பியர்ஸ் வச்சுருப்பாங்க. நம்ம வச்சு தட்டும் போது அந்த சென்டர் நடு ரிங்கு வந்து ஈஸியாக உள்ளே நான் போக முடியும். ஆனால் சைடு ரிங்கு வந்து போகாதுங்கிறதால அப்போ என்ன ஆகும், பால் ரஸ் தான் வீணாகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ நான் இந்த பைப் இந்த பைப் வச்சுருக்கேன்னா இந்த பைப்பில் இடையில ஹோல் இருக்கும். இந்த பைப்பில் இடையில ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் இந்த சென்டர் ரிங்கு வந்து அடிபடாமல் இருக்கும். அப்போ நம்ம சைடு ரிங்கை மட்டும்தான் இது தாக்கும் உள்ளே இறங்கிறதுக்கு. அதனால் நமக்கு பா அந்த பேரிங் வந்து சின்ன டேமேஜ் கூட இல்லாத உள்ளே நுழைஞ்சிரும். ஃபஸ்ட்டு க்ரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கிறேன் ஈஸியாக போகணுங்கிறதுக்காக. இப்போ நான் அப்படி வச்சுக்கிட்டேன்னா இப்போ இந்த பைப்பால் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி உள்ளே இறக்க போகிறேன்.
இந்த பைப்பால் அடிக்கும்போது டேமேஜ் வராது. ஏன்னா அதான் இடையில ஹோல் இருக்குது. அந்த ஹோலில் அந்த சென் அந்த பேரிங்கில் இருக்கிற சென்டர் ரிங்கு வந்து அடிபடாமல் சைடில் மட்டும் தாக்கிறதால இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி உள்ளே கொண்டு போயிடுறோம். வேறு மாதிரி சில பேர் கட்டையை வச்சும் அடிப்பாங்க. கட்டையை வச்சு அடிச்சிங்கன்னா அப்போ பேரிங் எந்த டேமேஜும் ஏற்பட வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது ரொம்ப ஃபோர்ஸ் அதில் ஆக்ட் பண்ணாதுங்கிறதால பேரிங் வந்து நல்லா தான் இருக்கும். கட்டையை வச்சு அதுக்கு மேலே சுற்றி அடித்தாலும் நல்லா தான் இருக்கும். ஓகே, இப்படி ஃபுல்லாக இறக்கிக்கிங்க. ஓகே, இப்போ நம்ம அடுத்தது எடுத்து அடுத்ததுலேயும் கொஞ்சம் க்ரீஸ் தடவிக்கிட்டு, அதாவது மேல் முடியா மேல் முடியை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு க்ரீஸ் கொஞ்சம் க்ரீஸ் வந்து வேறு எதுக்கும் இல்லை, அந்த பேரிங் மாற்றுறது கொஞ்சம் ஈஸியாக இறங்கணுங்கிறதுக்காக தான் க்ரீஸ் வைக்கிறோம். ஓகே, இப்படி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒன் சைடாக இறங்கிடாமல் பார்த்துக்கணும். ஒரு கொஞ்சம் இறங்கும் போதே வந்து ஒன் சைடாக போகிற மாதிரி இருந்தால் ரிமூவ் பண்ணிக்கிங்க. வச்சு அதோடய வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்க தேவையில்ல. இப்படி வச்சு அடிக்கும்போது என்ன ஆகும், சென்டரில் இருக்கிற அந்த பேரிங்கில் சை சென்டரில் இருக்கிற ரிங்கு அந்த பைப்பில் உள்ள கேப்பில் இருக்கிறதால ஒன்றும் ஆகாது. நீங்கள் பாட்டும் வச்சு தட்டிடலாம். ஆனால் என்ன தான் இப்படி வச்சு தட்டினாலும் கடைசியாக அந்த சாஃப்ட்டை உள்ளே நுழையும் போது நம்ம வந்து வேகமாக தட்ட வேண்டி தான் வருது. அதுக்கு ஏதாவது வேறு மெத்தட் இருக்கான்னு இருந்ததுன்னா வேணா இன்னொரு இன்னொரு வீடியோவில் போடுறேன். அப்போ அந்த சென்டர் ரிங்கு கொஞ்சம் டேமேஜ் ஆக தான் பார்க்கும். ஓகே, இதையும் இறக்கியாச்சு. அவ்வளோதாங்க. நல்லா ஃபுல்லாக இறக்கிக்கலாம். அந்த இடம் வந்து கேப் இல்லாத மாதிரி ஃபுல்லாக இறக்கிக்கிட்டு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கும் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன தான் வந்து நல்ல ஒரு வீடியோ போட்டாலும் அதுலேயும் ஒரு டிஸ்லைக் வந்துடுது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டிஸ்லைக் வராத அளவு ஒரு வீடியோ போடணும்னு போட்டால் போ போடுறதுக்கு எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் ஒரு டிஸ்லைக்காக வந்துடுது. இப்போ நீங்கள் வச்சு தட்டினோம் பார்த்தீங்களா, இது வந்து கண்டிப்பாக காயில் வந்து கீழே பற்றக்கூடாது. நான் நான் வந்து அந்த அப்படியே ஃபேன் சாயாமல் அந்த இப்படி வச்சு சாயாமல் வச்சுக்கிட்டு தட்டுறேன். நீங்கள் பாட்டும் அசால்ட்டாக தட்டுனீங்கன்னா சைடில் இப்படி சாஞ்சிக்கிட்டுதுன்னா காயில் போய் கட்டையில் அடிச்சிடும். இப்போ அது இந்த மாதிரி தட்டுற போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தட்டணும். இப்படி தட்டும்போது அப்படி வச்சு பார்க்கணும், நல்லா ஃபுல்லாக மூடி மூடுதான்னு பார்க்கணும். மூடலைன்னா மறுபடியும் எடுத்துக்கிட்டு இப்படி வச்சு தாங்க தட்டணும். அதிலே வச்சுக்கிட்டு தட்டினோம்னா போகாது. அப்போ அடிமுடி எடுத்துகிட்டு தான் தட்டணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தட்டுங்க. ஏன்னா இந்த டைம் வந்து அந்த சென்டர் ரிங்கில் தான் ஃபோர்ஸ், அதாவது டைட்டாக வெளியே வர பார்க்கும் அந்த சாஃப்ட்டு. அதனால் அப்புறம் சென்டர் ரிங்கு வந்து நம்ம ஓவராக ஃபோர்ஸ் பண்ணோம்னா உள்ளே இருக்கிற பால் பியர்ஸ் வீணானாலும் ஆகும். ஓகே, இது மாதிரி அடித்து நல்லா டைட்டாக ஆயிடுச்சான்னு பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு.
ஓகே, அவ்வளோதான். இனிமேல் நம்ம ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்க வேண்டியதுதான். இன்னொரு வீடியோவில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி தட்டி கழட்டும் போது நல்ல ஒரு கம்பெனி ஃபேனே வந்து பாடி ஷார்ட் ஆயிடுச்சு. அதை நான் இப்போ வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். அந்த பாடி ஷார்ட் ஆனாலும் அதை எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நான் லைட்டாக சொல்லியிருப்பேன். அதை பற்றி இன்னொரு வீடியோ போ போடுறேன். அவ்வளோதான், ஸ்க்ரூலாம் போட்டுக்கிட்டு இது மாதிரி நீங்கள் ஃபேனை கழட்டி வைக்கும்போது என்ன பண்ணலாம், அந்த ரெக்கையெல்லாம் ரொம்ப சேஃபாக எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்க சொல்லணும். ஏன்னா ரெக்கையில் சின்ன வளைவு வந்தால் கூட உங்களுக்கு ஃபேன் ஆடி ஆடி ஓட ஆரம்பிச்சிடும், அப்புறம் கீழே விழ ஆரம்பிச்சிடும் மேலே கூட. அதனால் ரெக்கை தாங்க இதுக்கு முக்கியம், அசையாமல் ஓடணும்னா. அவ்வளோதான், நல்லா ஃப்ரீயாக சுற்றுது. இருந்தாலும் நம்ம ஸ்க்ரூ போட்டு முடித்ததுக்கப்புறம் எப்போவுமே டேபிள் ஃபேனாக இருந்தாலும் சரி, இந்த சீலிங் ஃபேனாக இருந்தாலும் இப்படி மேலே லைட்டாக இப்படி தட்டணும். அப்போ தான் இந்த நேருக்கு நேர் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக சுற்றும். அவ்வளோதான், நல்லா ஃப்ரீயாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் அந்த சாஃப்ட்டில் ஒயர்லாம் கரெக்ட் பண்ணி பூட்டி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாடி ஷார்ட் ஏதாவது ஆயிருக்கா நம்ம தட்டினதில் அப்படின்னு நம்ம செக் பண்ணுறோம். ஓகே, பிளாக் ஒயர்லேருந்து பாடியில் வச்சு பார்க்கணும், ரெட் ஒயர்லேருந்து பாடியில் வச்சு பார்க்கணும். ஏன்னா இப்படி ரெண்டு ஒயரில் மட்டும் செக் பண்ணால் போதும். ஏன்னா பிளாக் ஒயர் வந்து கண்டினியூட்டி இருக்கும், அதே மாதிரி ரெட்டும் ரெட்டும் கண்டினியூட்டி இருக்கும். பிளாக்குக்கும் ரெட்டுக்கும் கண்டினியூட்டி இருக்காது. நம்ம தான் அப்படி ஜாயின்.